சமீபத்துல கூட பாத்தீங்கன்னாக்க அந்த பொண்ணு பேர் என்ன ஸ்ருதி நாராயணன் அந்த சீரியல் நடிகை அந்த சீரியல் நடிகையோட வீடியோவை பயங்கரமான பயங்கர வைரல் ஆகுது அதுக்கு நீங்க வைரல் பண்ணி என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க அது தப்பு பண்ணது யாரோ ஒரு ஒரு ஆண் குரல் ஒண்ணு கேக்குது அந்த வீடியோல அந்த ஆண் யாரு அப்படின்னு கண்டுபிடிச்சு சம்பந்தப்பட்டவங்கள அவங்கள கைது பண்ணி சிறையில் அடைக்காமல் அதை விட்டுட்டு இந்த வீடியோ வந்து எனக்கு கிடைக்கலையே சுருதி நாராயணோட வீடியோ எனக்கு கிடைக்கல நான் புள்ளி வைக்கிறேன் கோலம் போடுறேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டுட்டு வரீங்களே இதெல்லாம் எப்படி ஒரு பெக்கக்கேடான விஷயம் அது நல்ல விஷயங்களை பரப்புங்க தப்பே இல்ல புரியுதுங்களா நல்ல விஷயங்களை பரப்புங்க தப்பே இல்லை ஆனால் ஏதோ ஒரு ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை ஏதோ ஒரு நடந்து போச்சு அந்த பொண்ணோட அந்த சீரியல் நடிகையோட வீடியோவை பரப்பி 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 இப்ப அந்த பொண்ணு கூனி குறுகி போயிருக்குது ஒரு ஒரு ஆடியோ ரிலீஸ் பங்கு வந்தப்ப கூட இந்த படத்தோட நீ அதை பண்ணியா ஏதோ பண்ணியா அப்படின்னு சொல்லி இது எப்படி ஒரு ஒரு தமிழனாக இருந்து ஒரு இந்தியனாக இருந்து ஒரு பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணாம எப்படி இந்த கூழ் வச்சுருப்பான் யோசிச்சு பாருங்க ஏன் உடனே நீங்க கூட சொன்னா ஒரு பொண்ணுக்கு மாலை போட்டவன் தானே நீ அப்படின்னு கூட சொல்லுவீங்க அது அது என்னது உங்களுக்கே தெரியும் சில பேருக்கு தெரியும் அது மாலை போட்டது ஒரு யதார்த்தமாக நடந்தது பூல் சுரேஷ் வந்து எதையுமே பிளான் பண்ணி பண்றவன் இல்ல ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக ஏதோ ஒரு ஒரு தவறு நடந்து விட்டது நான் படிப்பு கேட்டேன் ரெண்டாவது விஷயம் ஆனால் இந்த மாதிரி ஒரு சீரியல் நடிகையோட அந்த வீடியோவை அந்தரங்க வீடியோவை நீங்க வெளியிட்டு எனக்கு கிடைக்கல எனக்கு கிடைக்கலன்னு சொல்லி ஒரு சீப்பான ஒரு வேலையை பார்த்துட்டு மனசுக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமா இருக்கு இந்த மாதிரி வீடியோலாம் நீங்க ஷேர் பண்ணிட்டு இருக்கீங்களா வரிச்சு செல்வ மாதிரி வீடியோவை ஷேர் பண்ணிட்டு இருக்கீங்களே ஸ்ருதி நாராயணனோட வீடியோலாம் ஷேர் பண்ணிட்டு இருக்கீங்களே நான் உங்களை கேட்குறேன் ஏர்போர்ட்ல போய் நின்று பாருங்க வெளி மாநிலத்துல வெளிநாட்டுல இருந்து செஸ் போர்டு விளாண்டவங்க கிரிக்கெட் விளாட்டவங்க டென்னிஸ் விளாண்டவங்க இந்தப்படி இன்னும் எவ்வளவு இதெல்லாம் கபடி இந்த மாதிரி பல விளையாட்டு வீராங்கனைகள் வீரர்கள் நம்ம சென்னைக்கு ஏர்போர்ட்ல வந்து இறங்கும் போது இல்லைன்னா ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து இறங்கும் போது பஸ்ல வந்து இறங்கும் போது எத்தனை பேரு வீடியோவாக எடுத்து இந்த மாதிரி நம்ம மாநிலத்தை சேர்ந்தவங்க நம்ம மாவட்டத்தை சேர்ந்தவங்க நம்ம ஊரை சேர்ந்தவங்க நம்ம உலகத்துக்கு பெருமை சேர்க்கறதுக்காக இந்த ஊர்ல உள்ள இந்த தம்பி இந்த தங்கச்சி இந்த அண்ணன் இந்த அக்கா ஸ்போர்ட்ஸ்ல வந்து ஜெயிச்சு கப்பு வாங்கி இருக்காங்க மெடல் வாங்கி அப்படின்னு சொல்லி அதை வெளியில பரப்பி அந்த மாதிரி ஒரு விளையாட்டுக்கு சப்போர்ட் பண்ணி என்னங்க பண்ணிருக்கீங்க சொல்லுங்க சொல்லுங்க அந்த மாதிரி ஒரு ஒரு விளையாட்டு சம்பந்தமாவோ இந்த சமூகத்துக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தாங்க அது அதை வந்து நீங்க வெளியிட்டு இந்த மாதிரி வீடியோக்களை வந்து மக்களுக்கு விழிப்புணர்வு செய்ற எதனா ஒண்ணு பண்ணிருக்கீங்களா சொல்லுங்க அறையும் ஆனாக்க அந்த வீடியோவை ஷேர் பண்ணுவீங்க ஒரு காவல்துறை வந்து பொதுமக்கள் அடிச்சா அந்த வீடியோவை ஷேர் பண்ணுவீங்க இல்லைன்னா பொதுமக்கள் காவல்துறையை அடிச்சா அதை ஷேர் பண்ணுவீங்க டாக்டர் தப்பு பண்ணிட்டா அதை ஷேர் பண்ணுவீங்க ஒரு அட்வொகேட் தப்பு பண்ணிட்டா அதை ஷேர் பண்ணுவீங்க ஒரு ஒரு பாதிரியார் தப்பு பண்ணிட்டா அதை ஷேர் பண்ணுவீங்க ஒரு கோயிலில் உள்ள பூசாரி ஒரு தப்பு பண்ணிட்டா அதை ஷேர் பண்ணுவீங்க ஒரு மசூதியில் உள்ள அந்த பாய் எதனா ஒரு தப்பு பண்ணிட்டா அதை ஷேர் பண்ணுவீங்க அந்த மாதிரி கெட்ட விஷயங்களை மட்டும் நீங்க ஷேர் பண்றீங்களா நல்ல விஷயங்கள் கல்விக்காக எவ்வளவு பேர் இயங்கிட்டு இருக்காங்க அந்த கல்வி கிடைக்காம எவ்வளவு பேர் இயங்கிட்டு இருக்காங்க ஸ்போர்ட்ஸ்ல எவ்வளவு பேர் தான் பெரிய ஆள் நினைச்சிட்டு இருக்காங்க அந்த மாதிரி மனிதர்களுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிருக்கீங்களா இல்ல வெக்க கேடு நானும் போய் உங்களுக்கு வீடியோல போய் பேசிட்டு இருக்கேன் பாருங்க கட் பண்ணுங்க இந்த மாதிரி நெஞ்சு கொதிக்குது இந்த மாதிரி விஷயத்துக்குலாம் அதான் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க கூல் சுரேஷ் வந்து இந்த மாதிரி சும்மா ஆடுறதுக்கும் பாடுறதுக்கும் நடிகர்களுக்கும் இவங்களுக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான் பொதுமக்களுக்கு ஒரு பிரச்சனை தான் வரமாட்டா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படிதானே வெக்க கேடுங்க எல்லாத்துக்கும் வருவேன் கூல் சுரேஷ் புரியுதுங்களா எல்லாத்துக்கும் வருவேன் கூல் சுரேஷ் கட்சி சிஎஸ்கே கட்சி எல்லாத்துக்கும் வரும் கூல் சுரேஷ் நண்பர்கள் நட்படி பண்றோம் எல்லாத்துக்கும் வரும் புரியுதுங்களா நன்மை தீமை எதுவுமே பார்க்க மாட்டேன் மக்களுக்கு ஒரு பிரச்சனை நடக்க அந்த இடத்துல குரல் கொடுப்பான் கூழ் சுரேஷ் புரியுதுங்களா தயவு செஞ்சு சொல்றேன் நல்ல விஷயங்களை மட்டும் எல்லாருக்கும் ஷேர் பண்ண பாருங்க புரியுதுங்களா நான் சொன்னா மட்டும் என்ன நீங்க வீடியோல சொல்றீங்க ஒரு பெருசா அது வந்தா இது வந்தா ஆமாங்க நல்லது பண்ணாங்க நான் வந்து கேள்வி கேட்க தான் செய்வேன் கெட்டது பண்ணாலும் கேள்வி கேட்க தான் செய்வேன் புரியுதுங்களா நல்லது பண்ணாங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன் கெட்டது பண்ணாக்க இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொன்னதான் செய்வேன் புரிதுங்களா நான் அந்த மாதிரி ஒரு தாய்ந்தவனுக்கு பிறந்தவன் தான் நீ கமெண்ட்ல என்ன வேணா சொல்லிக்க புரியுதுங்களா வெக்க கேடு இந்த மாதிரி விஷயங்களை நீங்க வெளியில சொல்றது